ஒரு குட்டி மாதிரி ஒரு ஆட்டோக்காரர் கர்ப்பிணி பெண்ண ஆட்டோல ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்ப அவர்கிட்ட இருந்த அந்த கொடைய அந்த கர்ப்பிணி பெண்ணை கிட்ட கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க ஆனா இது எப்படி நான் உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வாசல் மழைக்கு பயந்துகிட்டு அப்படியே கை கட்டிட்டு நினைத்து அந்த பெண் அந்த கொடைய அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இது எடுத்துட்டு போகயா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேட்கிறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திரும்பி அவர்கிட்ட கொடுக்க அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பெரியவர் கொடை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப் வர்றாரு பஸ் ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு அம்மா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக குடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த கொடையை அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிடுறாரு பூக்காரமா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையில ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணுகிட்ட குடையை கொடுத்துட்டு மழையில நினைக்காதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுகிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைக்கிட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நனச்சிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோ அந்த குடை அவரு கொடுத்த கூடை மாரல் ஆஃப் த ஸ்டோரி இஸ் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு மாதிரி ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்